தாம்பரம் அருகே திருப்பதியில் இருந்து அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை கடத்தி வந்து புறநகர் பகுதிகளில் விற்பனை செய்து வந்த வடமாநில நபர்களை கைது செய்த போலீசார் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோ குட்கா மற்றும் சொகுசு காரை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
சென்னை தாம்பரம் அடுத்த முடிச்சூர் லட்சுமி நகர் பகுதிகளில் இன்று அதிகாலை பீர்க்கன்காரணை சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் ராஜி தலைமையிலான காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி வந்த சொகுசு காரை மடக்கி பிடித்து காவல்துறையினர் சோதனை செய்த போது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட ஐநூற்று நாற்பத்தி ஏழு கிலோ குட்கா பொருட்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். மேலும் காரில் வந்த இருவரை பிடித்து விசாரித்த போது ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்களான மனோகர்லால், சுரேஷ்குமார் என்பதும் திருப்பதியிலிருந்து குட்கா பொருட்களை கடத்தி வந்து சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு விற்பனை செய்ய வந்ததும் போலியான நம்பர் பிளேட் பயன்படுத்தி கடத்தி வந்ததையும் ஒப்புக்கொண்டதை அடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவர்களுக்கு குட்கா விற்பனை செய்து வந்த பெங்களூரை சேர்ந்த முக்கிய குற்றவாளியை தேடி வருகின்றனர்.